ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அப்புறம் இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன இதில் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்லக்கூடாது, என்னுடைய தங்கச்சி, என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி அவங்க என் அக்காவும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே ஒரு புடவை எனக்கு பார்சல் பண்ணியிருந்தாங்க. அதை நான் கட்டி அவங்க வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கே தெரியும். நான் லாங் வீடியோ போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க சரிங்களா? இப்போ அவங்க ரெண்டாவது முறையாக எனக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க சரிங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சரிங்களா? Thanks சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. Thanks சொல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? ம் thanks சொல்கிறது ஒரு மாதிரி அவங்க நம்மளுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு நம்ம thanks பண்ணணும் இல்லையா? ரொம்ப நன்றி Nivetha, thank you so much, ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் என்ன சொல்லிகிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு உனக்கு கண்ணாடி வளையல் நான் அனுப்பணும், இந்த வளையல் போட்டுங்கன்னா இந்த வளையல் தான், இந்த வளையலோட உங்களுக்கு கண்ணாடி வளையல் சூப்பராக இருக்கும் அக்கா, நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அனுப்புகிறேன், நீங்கள் அந்த வளையல் நீங்கள் போடணும்னு சொன்னாங்க. சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, உங்களுக்கு பார்சல் போட்டுட்டேன், உங்களுக்கு வந்துடும், ரெண்டு மூணு நாளாக வந்துடும்னு சொன்னாங்க. இன்றைக்கி எனக்கு அதே மாதிரி அந்த பார்சல் வந்துருச்சு. காலைல மெசேஜ் வந்துருச்சு, பார்த்ததுக்கப்புறமா நாலு மணிக்கு வந்துருச்சு, வாங்கியாச்சு. லைவில் வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் நான், இந்த மாதிரி உங்கள் பார்சல் எனக்கு வந்துருச்சு, thank you so much, ரொம்ப நன்றி அப்படின்னு. Thanks தான் சொல்லாதீங்க, உங்கள் லவ் மட்டும் போதும் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க சரிங்களா? அவங்க என் மேலே வச்சுருக்க லவ் அன்பு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிஃப்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு, பிறந்த நாளைக்கு கொடுக்குறேன்னு எங்கள் அண்ணன் அண்ணி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன நான் கைமாறு செய்ய போகிறேன்னு தெரில. லைவில் வந்து நான் வரும்போது நினச்சேன், லைவில் வந்து பேசும்போது நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் பண்ணுறாங்க, திட்டுறாங்க, போகிறாங்க, நம்மளுக்கும் அது மாதிரி ஆயிருமோன்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ ஒரு சொந்தங்கள் வரும்னு நினச்சி நான் கனவு கூட நினச்சி பார்க்கலப்பா. கண்டிப்பாக அவ்வளோ சப்போர்ட், அவ்வளோ லவ் கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப, எனக்கு கூட பிறந்தவங்களை விட எனக்கு ஜாஸ்தி இவங்க மேலே எனக்கு அன்பு கொடுக்குறாங்க. ம் நம்ம ரிலேஷன் கூட அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, அப்படி இருந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. நம்ம வளர்ச்சியை பார்த்து கூட பொறாம தான் பட்டிருப்பாங்க நம்ம ரிலேஷன்லாம். ஆனால் இவங்க அப்படி கிடையாதுப்பா, நம்ம வளரணும்னு நினச்சி நம்மளுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க, மோட்டிவேஷன் பண்ணுறாங்க. நம்மளுக்கு உங்களுக்கு என்ன வேணும், நாங்கள் உங்களுக்கு பண்ணுறோம், போகிறோம் வரோம், எங்கள் கூட பிறந்த அக்கா வந்து நாங்கள் பண்ண மாட்டோமா, அண்ணியாக இருந்தால் பண்ண மாட்டோமா, அம்மாவாக இருந்தால் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, லைவ் வந்ததுக்கு நம்ம ஏதோ ஒன்று சாதிச்சிருக்கிறோம், நம்ம பண்ணியிருக்கிறோம்னா நிறைய பேருக்கு நம்ம அன்பு கொடுத்துருக்குறோம். அதுதான் வாழ்க்கையில் கிடைக்க விலை மதிக்க முடியாத ஒன்று அன்பு. அது வந்து உண்மையாக நம்ம எல்லாரும் கொடுங்க சரிங்களா? கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் சரிங்களா? நான் என்ன சொல்லிட்டேன், பேசிட்டேன், நல்லா அவங்க மெசேஜ் படிப்பேன், அவங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லுவேன். குழந்தை இல்லைன்னு சொன்னால் குழந்தை கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு ஒரு ப்ளஸ் பண்ணுவேன் போவேன். அது மட்டும்தான் நிறைய பேருக்கு கிடச்சிருக்கும், குழந்தை கிடச்சிருக்கு கிடச்சிருக்கு இல்லையா? அதை வச்சு நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னீங்க அதே மாதிரி நடந்துச்சு, உங்கள் ஆசீர்வாதம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் முருகனோட அருள் மட்டும்தான்மா. நான் என்ன சொல்லிட்டேன், முருகனோட அருள் தான் அது. நான் முருகன்ட்ட என்ன சொல்லுவேன், இவங்களாம் அவங்களுக்கு கஷ்டப்படுறேன்னு சொல்கிறாங்கப்பா, கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடந்து கொடுக்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கணும், அது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், அது மாதிரிலாம் சொல்லுவேன். அது மாதிரி சொல்கிறத வச்சு அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நிறைய பேர் எனக்கு வந்து இப்போ பேட் கமெண்ட் கூட கொஞ்சம் தான் வரும், ஜாஸ்தி வராது. நிறைய எனக்கு அன்பு உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள், அந்த பாசமான உறவுகள் நிறைய கிடச்சிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அதுக்கு வந்து முருகன் thanks சொல்லணும், எல்லா புகழும் முருகன் thank you. Box பிடிச்சிடலாமா? வாங்க. சூப்பர். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருந்துச்சுப்பா எனக்கு இன்னைக்கு.
அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு நான் கண்ணாடி வளையல் அனுப்பணும் அனுப்பணும்னு நினச்சிட்டே இருக்கிறேன், அனுப்புவேன் நான் கண்டிப்பாக அனுப்புவேன் உங்களுக்கு அப்படின்னு. அதே மாதிரி அனுப்பியாச்சு, வந்துருச்சு எனக்கு. நல்லா பேக்கிங் பண்ணியிருக்காங்கப்பா. என்ன விலையில் இல்லையா, அதனால் உடையாமல் இருக்கணும்னு தான் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வா வா வா, சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. நாளைக்கு இந்த கலர் தான் போடணும். பன்னெண்டு கலர் இருக்குது. சூப்பர்ப்பா இருக்குப்பா, ரொம்ப நன்றிம்மா. செம்மையாக இருக்குது செல்லம், பயங்கரமாக இருக்குது. நினச்சே பார்க்கல நான், செம்மையாக இருக்குது. நாளைக்கு வந்து இந்த கலர் தான் நாளைக்கு வருஷ பிறப்பு கட்டுவேன் நினைக்கிறேன். அதனால் இந்த கலரில் போடலாம், சரிங்களா? Thank you. சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. Thank you. எல்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you. எத்தோட சொன்னாலும் மிகையாகாது, சரியா? சூப்பராக இருக்குப்பா, நினச்சே பார்க்கல அந்த அளவுக்கு இருக்குது. சரிங்க, இது பிரித்து நம்ம நாளைக்கு போட தானே போகிறோம், அதனால் கொஞ்சம் பார்ப்போம். ம் போகுமான்னு தெரியலையேம்மா. ஆ, சோப் போட்டால் போயிடும், சோப் போட்டால் போயிடும். Okay, thank you. வருஷ பிறப்பு அன்னைக்கு இந்த ப வளையல் தான் போடணும் நம்ம. ரொம்ப நன்றி. சரியா? ஓகே.
சரி, இதேமாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் அவங்களுக்கு கொடுங்க. சரியா? நல்லபடியாக உண்மையான அன்பு கொடுங்க எல்லாருக்குமே. சரியா? போலியான அன்பை கொடுக்கக்கூடாது. அன்பு மட்டும்தான் அனாதை ஆகும். ம் அனாதை ஆக்கும் ஒருத்தவங்களை. அதனால் உண்மையான நம்ம லவ் கொடுங்க, பாசத்தை கொடுங்க. சரிங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கு திருப்பி நல்லதே செய்யும், நல்லதே கொடுக்கும். Thank you so much. ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். எனிவே நிவேதாக்கு ஒரு பெரிய thank you. Love you Nivetha, thank you so much செல்லம். சரியா? கண்டிப்பாக நான் போடுறேன். நான் இதை வளையல் போடும்போது கூட உனக்கு ஒரு வீடியோஸ் போடுவேன். சரியா? Thank you so much.